குச்சிக்குள்ள உட்கார்ந்தவங்கள குண்டு கட்டா தூக்கிட்டு போய் சோளக்கா கதற கதற, நான் முழுசா கூட சொல்ல, இந்த வார்த்தைகளை சொல்றேன். இதுக்கு உன்னைய கழட்டிக்கிட்டு தானே அடிக்கணும்.
எனக்கு கல்யாணமாகி பதினாலு வருடம் ஆயிடுச்சு. என் பெரிய பையன் வந்துட்டான். பெரிய பையனுக்கு இந்த விவகாரம்லாம் புரிய ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்கு அசிங்கமா இருக்காதா? என் மனைவிக்கு அசிங்கமா இருக்காதா? குடும்ப குடும்பத்துக்கு அசிங்கமா இருக்காதா? ஏன் நீங்க
அப் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அசிங்கமா இருக்காதா? இருக்கீங்க.
இல்லை என்ன கை நீட்டி சொல்றதுக்கு யாருக்கு தகுதி இருக்கு?
எனக்கு தகுதி இருக்கியா? நான் சொல்றேன், எனக்கு தகுதி இருக்கு. என்ன நீ இப்படி சொடக்கு போட்டு கூப்பிட்டுருவியா நீ? அண்ணாமலை வந்து சப்போர்ட் பண்றது நியாயமான சப்போர்ட். பாலியல் ஜல்சா கட்சியும் பாலியல் குற்றவாளியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் ஒன்னு ரெண்டு இல்லைங்க, பாலியல் குற்றவாளி இருந்தாலு பசங்க வந்து ஹேஷ்டாக் பண்ண மாதிரி பாலியல் பொறுக்கி. ஏன் இதை நான் சொல்றேன்னா ஆதாரத்தோட சொல்றேன்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் திருமிகு sundaravalli அவர்கள். வணக்கம்.
வணக்கம்ப்பா.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை விவகாரம் தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக அரசியல் களத்தில் பேசுபொருளாகவே இருக்கு. ஒரு தனிப்பட்ட விவகாரம் அப்படின்னு பார்க்கிற பொழுது அதை நம்ம அரசியலோட கலந்து பேசக்கூடாது தான். ஆனால் சீமான் விவகாரம் அப்படின்றது அரசியலோடு தொடர்பு படுத்தி இல்லது அவ்வப்போது அது பேசப்பட்டுக்கிட்டே இருக்கிறதையும் பார்க்க முடியுது. சீமானுடைய அண்மையில் பேசக்கூடிய அந்த சர்ச்சையான விஷயங்கள், அது அவர் அது கேட்கக்கூட நாக்கூசுன்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கான சில விஷயங்களை பெண்களை குறித்து பேசுகிறார். ஆனால் பெண்களை வைத்துக்கொண்டே பெண்களை குறித்தான ஆபாச வார்த்தைகளை அவர் சொல்கிறாரு. நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறது? நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை, அதை நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை தான். யதார்த்தமாக நம்ம பார்க்கணுன்னா ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளே நடக்கிற விஷயங்களுக்குள்ள நம்ம தலையிட முடியாது. எப்போ வர அது அவங்க ரெண்டு பேருக்குமான பிரச்சனையாக இருக்கிற வரை. அது பொதுத்தளத்திற்கு வந்துன்னா கட்டாயம் விவாதிக்கப்படும். பொதுத்தளத்தில் விவாதிக்க உரியதாக மாறிடும். ரெண்டாவது, இவர் ஏமாற்றியதாக அந்த பெண்ணு காவல் நிலையத்திலே போய் புகார் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அது பேசு பொருளாக மாறித்தான் ஆகும், தவிர்க்கவே முடியாது. அந்த இடத்துல நம்ம பேசுகிறோம். அப்படியும் பார்த்தா கூட இப்போதான் நம்ம ரொம்ப சமீபத்தில் தான் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் தான் இதை குறித்து பேச ஆரம்பிக்கிறோம். ரொம்ப நாளாக இருக்குது. நம்ம அவங்க தனிப்பட்ட விஷயம் தனிப்பட்ட விஷயம்னே விட்டுட்டோம். அந்த பொண்ணு தனியாக நின்னே போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் தான் இது இதனுடைய உண்மையான விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் ஆதரவு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அரசியல் தளத்தில் பேச வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டோம். ஏன்னா இது குறித்து அவர் பேசின விஷயங்கள், சீமானும் இது குறித்து ஏதாவது கேட்டால் ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கான்னு வழக்கம் போல கேட்பார். இந்த இவங்க விஷயத்துலேயும் ஆதாரம் கேட்டார். அப்போ அவங்க ஆதாரத்தெல்லாம் கொடுத்த பிறகு அது ஒரிஜினல் உண்மையாகி போச்சு. அதனால தவிர்க்க முடியாமல் அரசியல் தளத்தில் பேசும்படியான சூழலுக்கு வந்தோம். அது தவிர்க்க முடியாது தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து பெண்கள் குறித்த அவருடைய பார்வை, ஒரு ஆணாதிக்க சமூகத்தினுடைய கேடுகட்டத்தனமான ஒரு பார்வையை நான் பார்க்குறேன். ஒரு பெண்ணை எப்படி ஒரு ஆணாதிக்க சமூகம் பார்க்கும்? உடம்பா பார்க்கும். அதனாலதான் அந்த உடம்பு மீதான பண்பாட்டு கட்டமைப்புகள், அந்த உடம்பை எப்படி பார்க்கணும், அது தீட்டு, புனிதம்.
நான் யாரையும் கற்பழிக்கல, இந்த சம்பவத்தை வச்சுக்கிட்டு என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் நீங்க தான் கற்பழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்றாரு.
ம் முதல்ல கற்பழிப்புன்ற வார்த்தையை தமிழ் சமூகம் தூக்கி எறிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இவர் என்ன ஆதி காலத்துல உட்கார்ந்துருக்காரான்னு எனக்கு புரியவே இல்லை. ரெண்டாவது, ஒரு தலைமை எவ்வளவு டிக்னிட்டியா இருக்கணுன்றதுக்கு எடுத்துக்காட்டுன்னு நம்ம அண்ணன் திருமாவை சொல்லலாம். இங்க இருக்கிற பல தலைவர்கள் நம்ம சொல்ல முடியும், கம்யூனிஸ்ட் லீடர்ஸ் சொல்லலாம். அவ்வளவு டிக்னிட்டியா நடந்துக்கிறாங்க. ஆனா ஒரு தலைமையை இவ்வளவு கேடுகட்டத்தனமா வார்த்தைகளை, ஒரு சமூகத்தினுடைய பெண்களுக்கு எதிரான வார்த்தைகளை திரும்ப திரும்ப, அதுவும் சொல்றார், குண்டு கட்டா தூக்கிட்டு போய் நாங்க என்ன ரேப் பண்ணனா அப்படின்றாரு. ரேப் பண்றது கூட நான் வந்து ஒரு டீசெண்டா போய் சொல்லணுமேன்றக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளவு ஆபாசமா பேசுறாரு. இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துல அவங்கள மீட்டு இன்னொரு இடத்துக்கு போராடி வந்திருக்கிற சமூகத்தை பின்னுக்கு இழுக்கிற ஒரு வேலை. நீங்க இதை எளிமைப்படுத்துறீங்க, இதை சாதாரணமாக்குறீங்க. ஒரு பாலியல் வன்புணர்வை, ஒரு பாலியல் சுரண்டலை, பாலியல் அத்துமீறலை, பாலியல் தாக்குதலை நீங்க இயல்பா மாத்துறதுக்கு ட்ரை பண்றீங்க. இது ரொம்ப மோச.
இல்ல, அந்த பெண்மணி விரும்பி வந்து படுத்துட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றாருல்ல.
ம் விருப்பப்பட்டாலும் எதன் அடிப்படையில விருப்பப்பட்டாங்க? திருமணம் நீங்க ஒரு ஒரு உறுதி கொடுக்குறீங்க. அந்த உறுதியினுடைய அடிப்படையில அவங்க உங்க கூட பழகுறாங்க. அந்த பழக்கத்தினுடைய அடிப்படையில பாலியெல்லாம் நீங்க தொடர்பு வச்சுக்கிறீங்க. அப்ப அந்த உறுதிமொழியை நீங்க ஒரு முறை காப்பாத்தலைன்னா சட்ட ரீதியா நீங்க ஏமாத்துட்டீங்கன்னு தான் அர்த்தம். இன்னொன்னு, பாலியெல்லாம் நீங்க சுரண்டிங்கன்றது வெறும் இல்லை. நீங்க திருமணமானவர்கள் கூட அந்த பெண்ணினுடைய விருப்பம் இல்லாம அத்துமீறி அவர்களை பாலியல் சுரண்டல் செஞ்சா சட்டப்படி குத்தம் இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்க அவங்களோட ஒரு லிவிங் டுகெதர்ல இருந்துட்டு அவங்களுடைய பீரியட்ஸ் டைம் அவங்க அப்படியே பேசுறாங்க, அவங்களுடைய மாதவிடாய் காலத்துல நீங்க வந்து அவங்கள வந்து வன்புணர்ந்திருக்கீங்க. ரெண்டாவது, வேண்டாம் அப்படின்னு சொல்ல முயற்சிக்கிறாங்க, திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பேசுறாங்க, நீங்க கோவப்பட்டுக்கிட்டு அவங்கள வந்து இது பண்றீங்க அப்படின்றத அவங்களே வீடியோவா பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு பெண்ணை உடலாக மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு செயலைத்தான் நீங்க அவங்களோட வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் செஞ்சிருக்கீங்கன்னு அவங்க வெளிப்படையா சொல்லிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள், கருக்கலைப்புக்கான ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க யார் அப்படின்னா, ஒரு ஆணாதிக்க சமூகத்தில் நின்று கொண்டு பெண்களை இழிவா, உடம்பா, நுகர்வு பொருளா பார்க்கிற ஒரு கேடுகட்டத்தனத்தை இயல்பாக மாற்றுகிற ஒரு தந்திரத்தை நீங்க செய்யறீங்க. இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இதன் மீதான வழக்கை திரும்ப நம்ம போடணும். இதன் மீது மீண்டும் ஒரு வழக்கு பதியணும். ஏன்னா இது ஆபத்தான சூழல். நீங்க ஒரு பெண் குழந்தையில இப்ப நம்ம இந்த
இல்ல, பதினைந்து வருடங்களுக்கு மு முன்பான ஒரு உறவு, பதினைந்து வருடங்கள் கழித்து இப்பயும் அதை பேசுபொருளாகவே இருக்கு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணமாகி பதினாலு வருடம் ஆயிடுச்சு. என் பெரிய பையன் வந்துட்டான், பெரிய பையனுக்கு இந்த விவகாரம்லாம் புரிய ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்கு அசிங்கமா இருக்காதா? என் மனைவிக்கு அசிங்கமா இருக்காதா? குடும்ப குடும்பத்துக்கு அசிங்கமா இருக்காதா? ஏன் நீங்க
பாதிக்கப்பட்டவங்களுக்கு அசிங்கமா இருக்காதா? பாதிக்கப்பட்டவங்க வந்து நடிகைன்றதுனால அவங்களுக்கு தன்மானம் இருக்காதா? அவங்க வந்து சுயமா அவங்களுக்கான சில தேவைகள், தேடல்கள், அவமானங்கள்லாம் அவங்களுக்கு வராதா? உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் அவமானம் இருக்குமா? ஒரு குற்றவாளி குடும்பத்துக்கே அவமானம் இருக்கும்போது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அவமானம் இருக்காதா? அவங்க தமிழ் அவங்களுடைய சினிமா ஃபீல்டையே காலி பண்ணீங்கல்ல, அது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிச்சிருக்காதா? ஒட்டுமொத்தமா அவங்க வீட்டுல உடல் நலம் இல்லாத ரெண்டு பேரை வச்சுட்டு ஒரு பெண்ணு சமாளிச்சுட்டு இருக்கும்போது மீண்டும் மீண்டும் நீங்க போன்ல என்ன பேசுனீங்க? ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செல்வம், மதுரை செல்வம் பேசின ஆடியோ நீங்க கேட்டிருப்பீங்க. ஒரு வருஷம் அக்கா உங்க வீட்டுக்கார்ட்ட பேசுறதுக்கு நீங்க ஏன்க்கா தயங்கணும்? பேசல, அந்த ஆடியோ வெளியாகல. அப்போ நீங்க என்ன பண்ண என்ன யோசிக்கிறீங்கன்னா, ஒரு பொண்ணை திரும்ப திரும்ப அபியூஸ் பண்றீங்க. நீங்க அவங்க தனக்கான நியாயத்தை கேட்டு வரும்போதெல்லாம் நீங்க யாரோ ஒருத்தரை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணி அந்த பொண்ணு கூட பேசி அவங்க மனசை சரி பண்ணி நான் உனக்கு தனியா வீடு பார்த்து வைக்கிறேன், தனியா உன் கூட வாழ்றேன், உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு திரும்ப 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 நீங்க சொல்லி அவங்கள ஏமாத்துறீங்க. நீங்க ஒரு தடவை திரும்ப சொல்லல, திரும்ப திரும்ப சொல்லியிருக்கீங்க. அது இது வந்து ஒரு குற்றம், குற்றமா இருக்கு, சட்டப்படி அது குற்றம். ஒரு பெண்ணை திரும்ப திரும்ப நம்ப வச்சு மிரட்டி, அதுலயும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஹரிநாடார்னு நினைக்கிறேன், I think ஹரிநாடாரை வச்சு மிரட்டி அவங்க மருந்தை குடிச்சு உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில அவங்கள காப்பாத்தி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இவ்வளவும் பண்ணும்போது உங்களுக்கு அவமானமா இல்ல? ஏங்க ரொம்ப சிம்பிளுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கட்டாயம் பிரியவே கூடாதுன்னா இல்ல, பிரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது நேர்மையா பிரிஞ்சிருக்கணும். அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்க பேசி இந்தந்த காரணங்களால நம்ம சேர்ந்து வாழ முடியாது, நாம எப்படி பிரியலாம், என்ன மாதிரியா இருக்கணும், உங்களுக்கு ஏதாவது நான் உதவணுமா, இல்ல இந்த பிரிவை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, இதை நீங்க பேசவே இல்லைன்னா நீ எவ்வளவு ஆணாதிக்கம் பிடிச்ச ஒரு ஆம்பளையா இருக்க. இதை நீ பேச தயங்க தயங்கல, இதை நீ பேசி சரி பண்ண முடியல உன்னால, இதை வந்து வெறும் அப்பப்போ பிரச்சனை வரும்போது பணத்தை கொடுத்து சரி பண்ணிடலாம் அல்லது மிரட்டி சரி கட்டிடலாம் அப்படின்னு நீ நினைக்கிறேன்னா உங்க வீட்டாளுக மட்டும்தான் ஊடகங்களால பாலியல் வன்புணருக்கு ஆளாகிறாங்களா?
இல்ல, அது அவர் வந்து நிரூபிக்கப்பட்ட குற்றமாகவே அவர் கருதலையே. இப்ப அந்த வார்த்தை நம்ம சொல்லக்கூடாது. அவர் வந்து திரும்ப திரும்ப அதான் சொல்றாரு, நான் வந்து விரும்பி படுத்தது தானே, நான் கட்டாயப்படுத்தலையே அப்படின்றாரு.
ம் விரும்பி படுத்தது எதனுடைய அடிப்படையில? ரொம்ப சிம்பிளா நான் கேட்கிறேன், எதன் அடிப்படையில? விரும்புற எல்லாரும் வந்துருவாங்களா? இல்லல்ல. அப்ப ஏதோ ஒரு ஒரு காங்கிரீட்டா நீங்க ஒரு உறுதிமொழி கொடுக்குறீங்க, அதன் அடிப்படையில அந்த பொண்ணு உங்ககிட்ட வர்றா. அப்படி இருக்கும்போது அதை உன்னால காப்பாற்ற முடியல. அப்படி நீ பிரியும் போது அதுக்கான ஒரு நேர்மையான ஒரு பதிலையோ ஒரு நேர்மையா நம்ம பிரியணுன்றதுக்கான ஒரு சூழலை நீ உருவாக்கி கொடுக்கல. தெருவுல கழட்டி விட்டு இப்படி போகும்போது அவங்க தன்னுடைய நீதிக்காக நிக்கிறாங்க. ஒரு தலைமை பண்பு என்பது என்னன்னா, எல்லா பிரச்சனைகளுக்குள்ளும் அதை சரி செய்யறதுக்கான ஒரு முடிவு எடுக்கிறது தான் தலைமை பண்பு. அந்த பிரச்சனையை சரி பண்ணணும், எதிர்கொள்ளணும். இவர் எதிர்கொள்ளவே இல்லையே, பொய் சொல்றாங்க, திமுக கிளப்பி விட்டுருச்சு, அதிமுக கிளப்பி விட்டுருச்சு, இங்க பாஜக கிளப்பி விட்டுருச்சு, இப்படியே பேசிட்டு இருந்தவர்.
இல்ல, என் பேச்சை கேட்டு யார் முகம் சுளிக்கிறா, அந்த முகம் சுளிக்கிறத மூஞ்சியை காட்டுங்க, நான் பார்க்கணும் அப்படின்றாரு.
ம் இது இதுதான் இதுதான் வந்து அயோக்கியத்தனமான ஒரு அரசியல்வாதியினுடைய முகம். நீ பேசுன ஒரு பொண்ணை குண்டுகிட்ட, அதுவும் அந்த அந்த வார்த்தையை சரியா சொல்றதா இருந்தா பன்னெண்டு வயசு குழந்தைய நீ பேசிட்டு இருக்க பாலியல் அபியூஸ் பண்ண. நான் நம்ம ஊர்ல இந்த காலகட்டத்துல பன்னெண்டு வயசுல இருந்து பதிமூணு வயசு, ஒன்பது பத்து பத்து வயசுல இருந்தே பெரிய ஆளாகுங்க குழந்தைங்க. என்ன உணவு முறை எல்லாம் மாறி இருக்கு. அந்த குழந்தைங்க நீ என்ன சொல்ற, குச்சுக்குள்ள உட்கார்ந்தவங்கள குண்டு கட்டா தூக்கிட்டு போய் சோளக்கட் கதற கதற, நான் முழுசா கூட சொல்ல, இந்த இந்த வார்த்தைகளை சொல்றேன். இதுக்கு உன்னைய கழட்டிக்கிட்டு தானே அடிக்கணும். இன்னும் சொல்ல போனா நம்ம நாகரிகமா இருக்கோம். ஒரு நாகரிகம் சமூகத்துல, ஜனநாயகம் சமூகத்துல, நம்ம சட்டத்தை மதிக்கிற சமூகத்துல இருக்கிறனாலதான் உனக்கு எதிராக கருத்து சொல்லிட்டு இருக்கோம். இவ்வளவு அநாகரிகமா பேசாத, இத்தனை அக்கா தங்கச்சிகளை வச்சுக்கிட்டு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் கழட்டிக்கிட்டு அடிச்சிருக்கணும்ன்றேன் நான். எங்க பச்சை
இல்ல அவர் அவ இல்ல நீங்க சொல்ற அந்த வார்த்தைகளை அவர் சொல்லும் போது அங்க அத்தனை பெண்கள் இருந்தாங்கல்ல.
அதுதான் அதுதான் ரொம்ப ஆபத்துன்றேன். ஏன்னா இவ்வளவு பெண்களை நீங்க மூலச்செலவு செஞ்ச மாதிரி கூட வச்சுக்கிட்டே பெண்களுக்கு எதிராக நீங்க பேசும்போது கையை கட்டி அடிமையா நிக்கிறாங்கன்னா அவங்க ரசிகர் மன்ற தொன் ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் தான் அவங்க. அவங்கெல்லாம் கட்சி நடத்தல. கட்சியா இருந்தா கேள்வி வந்திருக்கும். இது சின்னதா வரும்போதே கேள்வி கேட்டிருப்பாங்க. எல்லா கட்சியிலும் இது மாதிரியான பிரச்சனை யாராவது கொண்டு வந்து நிப்பான். உடனே அடிச்சு அவனை கட்சியை விட்டு நீக்கியிருப்பாங்க, அல்லது கட்சியில அவன் மேல நடவடிக்கை எடுத்திருப்பாங்க, அதை குறித்து பேசியிருப்பாங்க. அப்படி ஏதாவது நடந்திருக்கா? நான் இந்த உலகத்தவே புரட்டி போட வந்த எங்க அண்ணன் நொண்ணே நேத்து உட்காந்து ஒரு பொண்ணு அழுதிட்டு இருக்கு, வீரப்பனுடைய பொண்ணு. உங்க அப்பாவே எத்தனை ஆயிரம் போலீஸ்கார, எத்தனை நூறு போலீஸ்காரங்களை கொண்டாங்கன்றது பெரிய கண்ணீர் வரலாறு. இன்னைக்கு ஊர்பட்ட ஓடிடி தளத்துல இருக்கு உங்க அப்பன் வரலாறு. ஏன்னா அவர் என்னமோ இந்திய நாட்டுக்காக விடுதலைக்காக போராடின மாதிரியும் இந்த சன சமூகத்துக்காக போராடின மாதிரியும் இந்த அம்மா வந்து திரும்ப இந்த அண்ணனை வச்சு போராடும். என்னது, கண்ணுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு பாலியல் வல்லுறவுக்கு ஆளாகி பாலியல் சுரண்டலுக்கு ஆளாகி பன்னெண்டு பதிமூணு வருஷமா தனிச்சு நின்னு கதறி இப்பதான் அந்த பொண்ணுக்கு நீதிமன்றமே கை சப்போர்ட்டா நிக்கிறனால ஒரு சின்ன நம்பிக்கை வந்திருக்கு. ஆனா அதை உடைச்சு திரும்ப திரும்ப அந்த பொண்ணை அவமானப்படுத்துறதா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களை நீங்க இழிவுபடுத்திட்டு இருக்கீங்க, அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, பாலியல் வன்புணர்வை எளிமையாக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல என்ன கை நீட்டி சொல்றதுக்கு யாருக்கு தகுதி இருக்கு?
எனக்கு தகுதி இருக்கியா? நான் சொல்றேன், எனக்கு தகுதி இருக்கு. என்ன நீ இப்படி சொடக்கு போட்டு கூப்பிட்டுருவியா நீ? இன்னைக்கு நாங்க வாடகை வீட்டுல உட்காந்துருக்கோம். ஒரு ரூபாய் வேண்டி திரு திரள் நிதின்னு திருடி தின்னல. சொந்த காசுல சொந்த கால்ல வறுமையோட போராடி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏங்க நீ இப்படி சொன்னிய முன்னாடி நின்னு கை நீட்ட உனக்கு தைரியம் இருக்கா? நான் கேட்கிறேன். ஓ ஆளுங்களை நீ எப்படி இப்ப தயார் பண்ணி வச்சிருக்கிற? எதிர்த்து பதில் சொல்ல முடியாதவெல்லாம் பாலியல் தொழிலாளி, எதிர்த்து பதில் சொல்ல முடியாத பொம்பளை போல ரோட்ல நிக்கிறா, அவ விபச்சாரம் பண்றா. இப்படி ஒரு ட்ரைனிங் கொடுத்து வச்சுட்டு உனக்கு வந்தா ரத்தம், ஊராருக்கு வந்தா தக்காளி சட்னியா? இந்த தகுதி கெட்ட ஒரு ஆளை அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்தணும். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. எதுவுமே தெரியாத அரசியல் புரிதலற்ற சின்ன பசங்க இளைஞர்கள் இருக்காங்க. அவங்க என்ன மாதிரி வளருவாங்க இது மாதிரியான ஆளுகளை பார்த்தா? பாலியல் வல்லுறவே சாதாரணம்னு நினைப்பான். அந்த இடத்த கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார்.
அப்ப பாலியல் வல்லுறவு செய்யற எல்லாரும் தான் பக்கத்து நியாயத்தை என்னை பார்த்து யாரு கேள்வி கேட்பா? என்ன ஜீசஸா நீயே? முதலில் கல்லெறியுங்கள், யார் குற்றம் செய்யவில்லையோ, யார் வந்து இவங்களோ முதல்ல கல்லெறிங்கன்னு சொல்ற, நீ ஜீசஸா?
இல்லை, இப்ப திமுக அரசு தலைமையில தான் வந்து காவல்துறை இயங்குது, அந்த காவல்துறை தான் விசாரணை கலைக்குது. அப்படின்றப்போ இந்த அரசு இந்த அரசு செயல்படுத்தக்கூடிய திமுக இவங்க எப்படி ஒழுக்கமா இருக்காங்களா? அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம பேச முடியுமா?
சரி பேசு பேசு, தனிப்பட்ட வாழ்க்கை பேசு. நீ என்ன பேசுவ? மிஞ்சி போனா இணையர் துணையர் அப்படின்னு பேசி திரிவீங்க. அவங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாங்க, இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாங்க, ரெண்டு மூணு ஒய்ஃப்னு பேசுவ. அந்த ரெண்டு மூணையும் கல்யாணம் தானே பண்ணிக்கிட்டாரு. ரெண்டு மூணு குழந்தைங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்குல்ல, ரெண்டு மூணு குழந்தைங்களையும் தான் பிள்ளைங்களை தானே பார்த்துக்கிட்டாங்க. அது அதுக்குள்ள சட்ட ரீதியான பிரச்சனை அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. நான் நேரடியாகவே கேள்வி கேட்கிறேன், ரெண்டு மூணு பேரை கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஆனா நீ என்ன பண்ண? ஒரு ஒரு ஆளா கழட்டி விட்ட. ஒன்னு ரெண்டு இல்லைங்க, பாலியல் குற்றவாளி இந்த ஆளு. ப பசங்க வந்து ஹேஷ்டாக் பண்ண மாதிரி பாலியல் பொறுக்கி. ஏன் இதை நான் சொல்றேன்னா ஆதாரத்தோட சொல்றேன். நீங்க பாண்டிச்சேரியில இருக்கிற விஜயலட்சுமின்னு ஒரு பொண்ணு உங்க கட்சியில ஒரு லீடரா வந்தாங்க. அவங்க பொண்ணு உன் பேத்தி வயசு, நீ போய் பொண்ணு கேட்கல? அந்த வீடியோ எடுத்து போடவா? வீடியோ எடுத்து போடவா? சரி விடு. நீ இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வீடியோல கதர்ச்சே, சிங்கப்பூர் மலேசியாவோ ஒரு பொண்ணு, தமிழ் பொண்ணு, அந்த பொண்ணை நீ வந்து ஏமாத்திட்டு வந்துட்டேன்னு அவங்க சொன்னாங்க. இப்போ வந்து பிரபாகரனுடைய அண்ணன் மகன் வந்து பேசும்போது அருணா ஆண்டி அருணா ஆண்டின்னு சொன்னானே, அவன் கூட வந்து ஒரு பொண்ணு இருந்தாங்க, அவங்கள திருமணம் பண்ணிக்கிறேன்னு நீங்க சொல்லிட்டாங்க, கடைசியில் அது நின்று போச்சுன்னு அங்க நீ ஏமாத்திட்டு வந்திருக்க. அதுக்கப்புறம் நீ பாத்தீங்கன்னா அருணா ஆண்டி வீட்டிலேயே கும்மி அடிச்சு விட்டுருக்க. இப்ப நீ யாரு? நீ யோகியனா பேசுறதுக்கு? இந்த பொண்ணு முத முதல்ல கையை பிடிச்சி இழுத்து இந்த பொண்ணு வாழ்க்கையை வீணாக்கி தெருவில் நிக்க வச்சு அவங்க வாழ்க்கையை முடிச்சிட்ட. இத்தனை இருக்கு உங்க கூட. நீ இலங்கைக்கு போய் என்ன பண்ணுன்றத அங்க இருக்கிற புலிகள் பேசுறாங்க. இலங்கைக்கு போய் டீ கடைக்காரர்கிட்ட போய் பொண்ணு பிரச்சனை பேசியிருக்க, பெண் புலிகள்கிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்ணியிருக்கேன்னு அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவும் உன் கூட இருக்கிறவங்க பேசினதான், இதுல யாரும் சுந்தரவல்லியோ இங்க இருக்கிற ஜனநாயக அமைப்புகளை சேர்ந்தவர்களோ பேசல. அப்போ நீங்க மீண்டும் மீண்டும் ஒரு பாலியல் குற்றச்சாட்டை நான் பெரிய யோகியன்னு சொல்ல வந்தா மொத்தத்தையும் எடுத்து பேச வேண்டிய நிர்பந்தத்துக்கு யார் தள்ளுறா? நீங்க தான் தள்ளுறீங்க.
இல்லை, எனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, எனக்கு வாக்களிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, நான் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு மகனாக இருக்கிறேன். இது எல்லாம் என்னெல்லாம் பார்த்து சமாளிக்க முடியாம பயந்து போய் இப்படி என்னை அடக்க ட்ரை பண்றீங்க, என்னை வந்து இப்படி முடக்க ட்ரை பண்றீங்க.
சீமானுக்கு ஏன் பயப்படணும்? சீமான் என்ன பெரிய அப்பா டக்கரா?
எட்டு பர்சன்ட் வாக்கு வங்கி வச்சிருக்காருல்ல.
எட்டு தானே? இவருக்கு முன்னாடியும் பதினஞ்சு பர்சன்டேஜ்லாம் வாக்கு வங்கி வச்ச கட்சியில் எங்க இருக்கு? நீ ஒரு வார்டு மெம்பரா ஜெயிச்சியா? இல்லை. எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு எப்படி வந்துச்சு? கடைசியா நீ எப்படி ஜெயிச்ச? நாடாளுமன்ற தொகுதியில எப்படி உனக்கு ஓட்டு வந்துச்சு? விஜய் காலை பிடிச்சி ஓட்டு வந்துச்சு. நீ எவ்வளவு தந்திரம் பண்றன்னு மக்களுக்கு தெரியும். விஜய தம்பின்னு விஜய் என்னுடைய ஆறுயிர் தம்பி, அவருக்காக நான் எதை வேணாலும் செய்வேன். போன வருஷம் நீ என்ன பேசுன? அடிக்கிற அடியில ஒரு ரூபாயிலும் வந்து கட்சி ஆரம்பிக்க கூடாதுன்னு. அப்படி அடிச்சிருந்தா நீ எல்லாம் கட்சிக்கே வந்திருக்க முடியாது, அது வேற விஷயம். நாங்க ஜனநாயகத்தை பார்த்தனாலதான் நீ எல்லாம் கட்சி நடத்திட்டு இருக்க. ஆனா அவர் வந்த பிறகு அவர் கூட கட்டி பிடிச்சி விஜய் விஜய்ன்னு பேசி விஜய் ரசிகர்களுடைய ஓட்டை வாங்கி நீ வந்து க அங்கீகாரம் வாங்கியிருக்க. அது மாத்திரம் இந்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உன் வகுசி தெரியும்ல, மொத்தமா ஸ்வாப் பண்ணி விட்டுருவாங்க. நான் இன்னொன்னு ரொம்ப சிம்பிளா கேட்டேன், நீங்கள இவ்வளோ பெரிய தமிழ் நிலத்தினுடைய மகன் ஏன் ஜெயிக்க முடியல? தமிழ் நிலத்துல இருக்கிறவங்களுக்கு அறிவு இருக்கு. இது மாதிரி சொரட்ட பயலுக அடிக்கடி வருவானுங்க, திருட்டு பயலுக வருவானுங்க, தமிழ் சமூகத்தை திசை திருப்பக்கூடிய அநாகரிகமான ஒரு கும்பல் வரும், அதை அடிச்சு கூப்புல உட்கார வைக்கின்றனாலதான் என் தமிழ் நிலத்தில் இருக்கிற மக்கள், சாமானிய மக்கள் இவனுக்கு எதிராக நிக்கிறாங்க, ஓரமா உட்கார வச்சிருக்கிறாங்க. இதுதான் அவருடைய ரேஞ்சு.
இல்லை, நேற்று கூடிய கூட்டத்திற்கு என்னுடைய நான் வந்து என்னுடைய உங்களுடைய அன்புக்கு என்னுடைய பேரன்பை நான் கொடுக்குறேன்னு பேசுறாரு.
அதான் ஏங்க, நானு போன தீபாவளிக்கு ஊருக்கு போகும்போது, அம்மா வீட்டுக்கு போகும்போது, அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, அம்மா கூட இருக்கணும் எல்லா பண்டிகைக்கும், நான் போயிட்டு இருக்கேன் இப்பெல்லாம். அதனால நான் போனால் ஒரு காரை எடுத்துகிட்டு போகிறோம். அதில் வந்த டிரைவர் வந்து முன்னாள் தம்பி, முன்னாள் நாம் தமிழர் தலைவர். அவர் சொன்ன கதையெல்லாம் இங்கே பேசணும்னு வச்சுக்கோங்க, உண்மையில புளிச்சுன்னு துப்பிடுவாங்கங்க மக்கள். அவ்வளோ மோசமான ஆள். இங்கே அந்தமான் நிக்கோபார் தீவில் காசு அனுப்புகிறாங்க மக்கள். அங்கே காசு அனுப்ப முடியாத ஒரு நெருக்கடியை அந்த அரசு கொடுக்குது. அதை அனுப்ப முடியலன்னு, ஏய் காசு அனுப்ப முடியாமல் என்னடா நீங்களாம் கட்சியில் இருக்கீங்கன்னு பேசியிருக்காங்க. அப்போ வெளியே போன ஒரு கூட்டம் தான் அவங்க. சரியா? இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசு பணம் இதை வச்சுதான் இந்த ஆளோட இதே இருக்கு அப்படின்னு அவங்க முன்னாடி வைக்கிறாங்க. நேற்று கூட அது அதில் அவர் முக்கியமாக சொன்னது என்னன்னா, தொடக்க காலத்தில் நாங்கள் கூட இருந்தோம்க்கா. அப்போ என்ன பண்ணுவார்னா, அண்ணன் ஒரு ஏர்போர்ட்ல இறங்கும் போது எங்களுக்கு முன்னாடியே கால் பண்ணிடுவோம், முத நாளே சொல்லிடுவாரு, ஒரு ஐம்பது அறுபது பேர் செட் பண்ணிடணும்ப்பா, தனியாக வந்தோம்னா நமக்கு ஊடகங்களுக்கு தெரியாது, ஐம்பது அறுபது பேரை செட் பண்ணி தான் நம்ம போகணும்ப்பா அப்படின்னு அவர் சொல்லுவாராம். மெசேஜ் அனுப்பிடுவாராம். உடனே ஆட்களை திரட்டி ஒரு ஐம்பது பேர் போயிடுவாங்களாம் ஏர்போர்ட்டுக்கு. ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கே ஐம்பது பேர்னா, நேற்று ஏன் அத்தனை பேரை திரட்டின? ஏன் நேற்று காலையிலேயும் ஏன் அதை வெளிப்படையாக சொன்னேன்? ஏன் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பி எல்லாரும் இங்கே வர சொன்னேன்? முந்தா நாள் நான் போட்ட வீடியோவில் போய் பாருங்க, இதெல்லாம் அப்படியே நடந்ததை பூரா எழுதியிருக்கேன், அப்படியே பேசியிருக்கேன். ஏன்னா இது நடக்கும்னு எனக்கு தெரியும். அப்போ உங்களுக்கு புரியுதா? இவ்வளவு கேடுகட்டத்தனத்தை செஞ்சு மாட்டிக்குவோமோ, சிக்கிருவோமோ, கைதாயிருவோமோ, ஒருவேளை கைதானா காப்பாத்துறதுக்கு யாராவது வேணாமான்னு இந்த பாவம் அரசியல் சின்ன பசங்களை பூரா திரட்டி கொண்டு வந்து இந்த ரசிகர் கும்பலை, அது என்ன சொல்லுவாங்க, பஜனை மட கும்பலை திரட்டிட்டு வந்து நின்றுகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சோன்னு அரசியல் அறிவு இருந்தா இவங்க சட்டை பிடிச்சி ஏத்திருப்பாங்களா இல்லையா?
இல்லை, இப்போ அண்ணாமலையும் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு சீமானுக்கு. அதாவது குறிப்பாக இந்த விவகாரம், அந்த நோட்டீஸ் ஓட்டுனது வந்து அது அது ஓகே, ஆனால் வந்து காவல்துறை நடந்து கொண்ட விதம் சரி கிடையாது அப்படின்றாரு.
ம் சரி, அண்ணாமலை பெருசா யோகியம் தான் பாருங்க. காவல்துறை நடந்து கொண்ட விதம் சரியில்லைன்னா காவல்துறை அவங்க சம்மந்தப்பட்டவங்க ஆக்ஷன் எடுக்க போறாங்க. ஏன் நடந்து கொண்ட விதம் சம போய் ஒட்டுறாங்க, நீ கிழிக்கிற, கிழிக்க விசாரிக்க வர்றாங்க, விசாரிக்க வரப்போறாங்கன்றது உங்களுக்கும் தெரியும். அங்கே பத்திரிக்கைக்காரங்க நிற்கிறாங்க, ஒரு சூழல் மோசமாக இருக்குன்னு தெரியும். வீட்டில் தான் கயல்விழி இருக்காங்க. கயல்விழி லாயருக்கு படித்தவங்க, ஒரு பெரிய தலைவரனுடைய பொண்ணு. அப்போ அரசியலும் தெரியும், சட்டமும் தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு பிரச்சனை வரப்போது, நான் கிழிச்சிட்டேன், நான் தான் கிழிக்க சொன்னேன், கேட்டுக்கு உள்ள நி குள்ள நின்றுக்கிட்டேன், நைட்டி போட்டிருக்கனால நான் வெளியே வரலன்னு நேற்று சொன்னீங்கல்ல, முந்தா நாளே நம்ம அதை பார்த்தோம்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? உள்ள வர்றவங்கள்ட்ட நின்று நிதானமாக பேசி சரி பண்ணிருக்கலாம். இது ஒரு விஷயமாவே மாறி இருக்காது. தேவை கயல்விழிக்கும் அவருக்கு அவருடைய கணவருக்கும் இதை இஷ்யூவாக்கணும், மக்கள் மன்றத்துல போலீஸ் அராஜகமா காட்டணும், இந்த பாலியல் குற்றத்தை தசை திருப்பி விட்டுட்டு போலீஸ் அராஜகமா மாத்தி விட்டுறணும். அதுதான் அவங்களுடைய நோக்கம். அதன் பின்னணியில் நடந்த நாடகம் தான் இது. நான் வெளிப்படையா சொல்றேன். இல்லைன்னா ரொம்ப கமுக்கமா அவங்க ஏற்கனவே ரெண்டு இது சம்மன் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, மூணாவது சம்மன் இது. ரெண்டு சம்மன் கொடுக்கும் போதே இந்த தேதியில நான் வந்துடுறேன், நீங்க ஒரு தேதியை சொன்னா ஓகேன்னு போறாங்க. ஓகே இந்த தேதியில நான் வந்துருவேன்னு. இன்னொன்னு நான் கேட்கிறேன், என்ன அப்படி அறுத்து தள்ளுற வேலைக்கு நீங்க போனீங்க? உங்க கட்சி பூரா கூடாரமே காலியாகி போயிருக்கு. மேபி கட்சியில இருக்கிற ஆள் வேறவாது காப்பாற்றணும்னு போயிட்டு இருக்காரான்னு தெரியல நமக்கு. அது அந்த ஆடியோ கூட நீங்க கேட்டிருப்பீங்க. என்ன தம்பி உங்க ஊர்ல என்ன பிரச்சனை ஓடுதா, யாரும் கட்சியை விட்டு போறாங்களா அப்படின்னு மேல்மட்டத்துல அண்ணன் கூட நிக்கிற ஆளுங்க பேசின ஆடியோவும் நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த பயத்துல ஓடிட்டு இருக்காரு. ஆனா உன் மேல ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்கு உன் தலைக்கு மேல, அதை சரி பண்ணணும்ல. இதுதான் அவர்கிட்ட இருக்கிற சிக்கல். அப்ப சீமான் என்ன பண்றாருன்னா, இதை நாடகமா டெவலப் பண்ணி நான் போற மாதிரி போயிடுறேன், வீட்டுல இருக்கிறவங்களா இதை பிரச்சனை பண்ணுங்க அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி தான் இதை நாடகமாக்கியிருக்காரு. அண்ணாமலை வந்து சப்போர்ட் பண்றது நியாயமான சப்போர்ட். பாலியல் ஜல்சா கட்சியும் பாலியல் குற்றவாளியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும், குற்றவாளின்னு கூட சொல்ல முடியாது, டேக் it easy B ஹாப்பின்னு தம்பி கார்த்திக்கு சொன்னார்ல மேடையில நின்று, அவர் பாலியல் குற்றம் சாட்டப்பட்டாரு. சொந்த கட்சி பெண்ணை பாலியல் சொன்ன பண்ண ஒருத்தரை take it easy be happy. அதுக்கப்புறம் நம்ம சாட்டையோடைய ஆடியோ வெளியே வந்துச்சு, அவரையும் take it easy be happy. Fan followers எனக்கு எப்போ வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த இந்த பெண்களுக்கு சம்மந்தமான குற்றச்சாட்டு வச்ச பிறகுதான் எனக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்தாங்க. இதையும் அன்னை மேடையிலே சொன்னாங்க, இவனுக்குள்ளேயும் ஒரு ஆம்பளை இருக்காண்டி அப்படின்னு பேசுனதெல்லாம் நீங்கள் வீடியோவில் கேட்டிருப்பீங்க. அப்புறம் ஆடியோவில் நம்ம அண்ணன் கைலாசா அவர் பேர், அவர் அவரை பற்றி சொல்லும்போது தங்க நாற்காலியில் உட்கார்றதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லைடா, கலர் கலர் ஃபிகர்களாக சுற்றி இருக்கு. இவ்வளவு கேடுகட்ட பாலியல் கும்பலை இன்னொரு பாலியல் கும்பல் தான் ஆதரிக்கும், அதனால ஆதரிக்கிறாங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.